நடிகர் ரோபோ சங்கரின் சொத்து மதிப்பு எவ்வளவு? நடிகர் ரோபோ சங்கர் கோடீஸ்வரரான கதை. ஹாய் மக்களே, தமிழ் சினிமாவில் எத்தனையோ திரைக்கலைஞர்கள் வந்துட்டு போனாலும் சிலருடைய இழப்பு மட்டும் தமிழ் சினிமாவில் இன்னமும் ஈடு செய்ய முடியாத பேரிழப்புகள் இன்னமும் இங்கே இருக்க தான் செய்யுது. அப்படியான ஒரு கலைஞன் தான் சமீபத்தில் நம்ம எல்லாரையுமே விட்டு பிரிந்த நடிகர் ரோபோ சங்கர். சங்கர் இப்போ நம்ம விட்டு மறைஞ்சிருக்கலாம். ஆனால் அவர் வாழ்ந்தபோது தன்னை சார்ந்திருந்த தன்னுடைய குடும்பத்தினருக்காகவும் நண்பர்களுக்காகவும் அவர் தன்னுடைய கடினமான உழைப்பை, அந்த அர்ப்பணிப்பை முழுசாக கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் நம்ம சொல்ல தோணுது. ஆனால் இந்த இடத்துல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேசுகிறாங்களே, ரோபோ சங்கர் எவ்வளோ தூரம் சொத்து சேர்த்துருப்பாரு, அவர்கிட்ட எவ்வளோ சொத்து இருக்குது, நடிகர் ரோபோ சங்கர் இவ்வளோ இத்தனை கோடி சொத்து இருக்கா அப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேசுகிறாங்க. சாமானியனாக தன்னுடைய பயணத்தை தொடங்கின நடிகர் ரோபோ சங்கர் எப்படி கோடீஸ்வரராக உயர்ந்தார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் இன்னும் இன்டெப்த்தாக டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். நடிகர் ரோபோ சங்கரை பற்றி பார்க்கணுன்னா அவருடைய ஆரம்ப கால வாழ்க்கையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப அவசியமாக இருக்குது. ரோபோ சங்கருடைய திரையுலக பயணம் அப்படிங்கிறது அவ்வளவு எளிதான ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. சில காலகட்டத்திலலாம் ஸ்டார்டிங்கில் ஆரம்பத்தில் சொல்ல வரேன், சாப்பாட்டுக்கே அவர் ரொம்ப சிரமப்பட்டார் அப்படின்னு எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயந்தான். அவர் ஒய்ஃப், அவர் குழந்தைங்க வரைக்கும், அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருமே சொல்லுவாங்க, ஸ்டார்டிங்கில் அவர் சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சூழலுக்கு மத்தியில் தான் ரோபோ சங்கர் தன்னுடைய படைப்புலகம் சார்ந்த அசாத்தியமான இந்த கலைத்திறமையால் தான், குறிப்பாக அந்த எல்லா நடிகர் மாதிரி இது பண்ணி பேசுவாங்கள்ல, மிமிக்ரி பண்ணி பேசுவாங்கள்ல, அந்த அந்த மாதிரி அப்படி அப்படி மிமிக்ரி பண்ணி பேசியும் கூடவே தன்னுடைய நடன நடனம் திற திறமையாலுமே ரொம்ப சூப்பராக டான்ஸ் ஆடுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி தான் அவருடைய கேரியர் ஸ்டார்ட் ஆகிருக்கு. கலை உலகம் சார்ந்து அவருடைய ஸ்டார்டிங் ஸ்டேஜ் இப்படி தான் இருந்திருக்கு. கிராமத்து நிகழ்ச்சிகள்லையும் உள்ளூர் உள்ளூரில் மேடைகளெல்லாம் கோயில் திருவிழாலாம் மேடை போட்டு இந்த பட்டிமன்றம் நடத்துவாங்க, ஆடல் பாடல் நடத்துவாங்கள்ல, அந்த மாதிரி உள்ளூரில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் சில சான்ஸ் தருவாங்க. சின்ன சின்ன கலைஞர்களுக்கெல்லாம் பக்கத்து ஊரில் வெளியூர்லலாம் சான்ஸ் தருவாங்க. அப்படி சின்ன சின்ன மேடைகளில் தான் நடிகர் ரோபோ சங்கர் தன்னுடைய ஸ்டார்டிங், அதாவது டான்ஸ் ஆடி பல நடிகர்கள் மாதிரி பேசி காமிச்சு தான் தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தியிருக்காரு. இப்படி நிறைய சின்ன சின்ன மேடைகளில் தான் அவருடைய அரங்கேற்றம் ஆரம்பத்தில் இருந்திருக்கு. உள்ளூரில் தொடங்கி வெளியூர்களுக்கெல்லாம் கோயில் திருவிழாவில் வெறும் ஆயிரம் இரண்டாயிரம் அப்படின்னு சின்ன சின்ன அளவில் தான் அவர் மேடை தொடங்கியிருக்காரு. ஒரு மேடையில் வந்து ரோபோ மாதிரியே அவர் வந்து வேஷம் கட்டிட்டு அவர் அந்த தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தினார். அது பெரிய அளவில் ரோபோ சங்கருக்கு சங்கருக்கு பேர் வாங்கி கொடுத்துச்சு. அப்படி பேர் வாங்கி கொடுத்ததுனால தான் அவருடைய பேர் சங்கர், வெறும் சங்கராக இருந்தவர் ரோபோ சங்கராக அவர் மாறி இருக்காரு. அதன் தொடர்ச்சியாக தான் அவர் வந்து விஜய் டிவியில் கலக்கப்போவது யார் மாதிரியான நிறைய காமெடி நிகழ்ச்சி மூ மூலமாக சின்ன திரையில் அறிமுகமாகி தன்னுடைய அசாத்தியமான திறமையை ஒவ்வொரு ஸ்டேஜிலையும் ஒவ்வொரு தருணத்திலையும் ரோபோ சங்கர் அதை வெளிப்படுத்த தவறியதே கிடையாது. ஒரு சின்ன நிகழ்ச்சியாக இருந்தால் கூட தன்னுடைய முழு திறமையையும் அவர் காட்டியிருப்பார். மற்றவங்க சிரிக்க வைக்கிறாங்களோ இல்லையோ, இவர் எல்லாருமே சிரிக்க வைக்கக்கூடிய ஒரு சின்னத்துறை கலைஞராக, ஒரு படைப்பாளனாக அவர் மாறி எல்லாருடைய மனசுலையும் அவர் இடம் பிடிச்சிருக்காரு. முக்கியமாக சொல்லணும்னா ரோபோ சங்கரை பொறுத்த வரைக்கும் தன்னோட உடல் மொழி மற்றும் இந்த நகைச்சுவையினால தான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய மனங்களையும் கவர்ந்து அனைவரோட மனசுலையும் அவர் இடம் பிடிச்சார் அப்படின்னு தான் இந்த இடத்துல நம்ம சொல்லணும். இதெல்லாம் சரி, ரோபோ சங்கருடைய சினிமா என்ட்ரி எப்படி இருந்துச்சு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியுமா? ரோபோ சங்கருடைய சினிமா என்ட்ரியை பொறுத்த வரைக்கும் அவருக்கு திருப்பு முனையாக இருந்த தருணம் அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டோம்னா எது அப்படின்னு கேட்டால், சின்ன திரையில் கிடைத்த புகழ் வந்து அவருக்கு வெள்ளித்திரையிலையும் நிறைய வாய்ப்புகளை பெற்று தந்துச்சு. அதுதான் அவருக்கு ஸ்டார்டிங் பாயிண்ட். சின்னத்திரையோட புகழ், மேடையோட புகழ் சின்னத்திரைக்கு வந்துச்சு. சின்னத்திரையோட புகழ் சினிமாவில் வெள்ளித்திரையில் அதிகப்படியான வாய்ப்புகளை அவருக்கு ஏற்படுத்தி கொடுச்சு. சினிமா பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் சின்ன சின்ன கதாபாத்திரங்களை நடித்த ரோபோ சங்கருக்கு வந்து தனுஷ் நடித்த மாரி திரைப்படம் மூலமாக தான் அவருடைய கேரியரில் ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட்னு சொல்லுவாங்கள்ல, அப்படியான ஒரு சான்ஸ் வந்து மாரி படம் மூலமாக தான் அவருக்கு அமைஞ்சிச்சு. அந்த படத்திற்கு பிறகு தான் அவருக்கு நிறைய படங்களில் வாய்ப்புகள் குவிய தொடங்குனுச்சு. அதுக்கு முன்னாடி சின்ன சின்ன வாய்ப்புகள்லாம் இருந்துச்சு. ரோபோ சங்கருடைய மறக்க முடியாத முக்கியமான படங்கள் அப்படின்னு பார்த்தா புலி, அஜித்தோட விஸ்வாசம், சிங்கம் த்ரீ, வேலைக்காரன் போன்ற பல வெற்றி படங்களில் நடித்து முன்னணி நட்சத்திரமாக, முன்னணி எப்படி குணச்சித்திர கதாபாத்திரமாக, காமெடி ஆக்டராக இப்படி பல பரிணாமங்களை சினிமாவில் தன்னை நிரூபித்து காட்டியிருக்காரு. தமக்கு தமக்கு கிடைச்ச சான்ஸ் ஒன்றையும் மிஸ் பண்ணாமல் அதில் எவ்வளோ தூரம் பெஸ்ட்டை காட்ட முடியுமோ அவ்வளோ தூரம் பெஸ்ட்டை காட்டி எல்லாருடைய மனசுலையும் அவர் இடம் பிடிச்சார். நகைச்சுவை நடிகர் என்பதெல்லாம் தாண்டி ஒரு டப்பிங் கலைஞராக தன்னுடைய திறமையை பல தருணங்களை அவர் வெளிப்படுத்தியிருக்காரு. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா நிறைய ஆங்கில படங்களுக்கு அவர் டப்பிங் கொடுத்துருக்காரு. முன்னாடியெல்லாம் சொல்லுவாங்கள்ல, அந்த பக்கம் போகாதீங்க அப்படிங்கிற டைலாக்லாம் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, பத்து வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் ரொம்ப ஃபேமஸான டைலாக். நம்ம தமிழ் கலைஞர்கள் தான் டப்பிங் கொடுப்பாங்க. அப்படி ரோபோ சங்கர் டப்பிங் கொடுத்த முக்கியமான இங்கிலீஷ் படம் அப்படின்னா தி லயன் கிங். அதே மாதிரி அது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வெளியே வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளியே வந்த முஃபாஷா அப்படிங்கிற ஹாலிவுட் படம். இந்த படத்துலலாம் டப்பிங் கொடுத்துருப்பாரு. அதில் பும்பா அப்படிங்கிற கதாபாத்திரத்துக்கு தன்னுடைய குரலில் பேசி நிறைய குழந்தைகளையும் பெரியவங்க, அதாவது குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அனைவருமே கவர்ந்து இழுத்திருப்பார். அந்த அளவுக்கு அவருடைய வாய்ஸ், அவருடைய டப்பிங் அந்த அந்த அனிமல்ஸுக்கு பொருந்தி போயிருக்கும். இப்படி புகழோட உச்சத்தில் இருந்த ரோபோ சங்கர் திடீர்னு உடல்நலம் பாதிக்கப்பட்டு உடல் மெலிஞ்சு காணப்பட்டார். எல்லாருமே கடைசி ஒரு வருஷம் ரோபோ சங்கர் எப்படி இருந்தார் நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். ஆனாலுமே தனக்கான வாய்ப்புகளை அவர் பன் பயன்படுத்திக்கிட்டு, உடம்பு சரியில்லாட்டி கூட உடல் மெலிந்து காணப்பட்டாலும் கூட தன்னுடைய வாய்ப்புகளை பயன்படுத்தி அவர் பயன்படுத்த த தவறுனதே கிடையாது. தன்னுடைய உடல்நலம் சரியாக அவர் இந்த இடத்துல தன்னுடைய உடம்பை அவர் சரியாகவே கவனிச்சுக்கல அப்படின்னு பலரும் அவருடைய நண்பர்கள் பலருமே வருத்தப்பட்ட தருணத்தில் தான் திடீர்னு அவர் நம்மெல்லாம் விட்டு மறைஞ்சிருக்காரு. அவருடைய மறைவுக்கு பிறகு அவரை பற்றி பலரும் பல விதமாக பல விதங்களில் பேச ஆரம்பித்தாங்க. முக்கியமாக அவர் எவ்வளோ சம்பாதிச்சார், அவருடைய சொத்து மதிப்பு எவ்வளோ இருக்கும், ரோபோ சங்கருடைய சொத்து மதிப்பு இவ்வளவா அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக பேசின விஷயங்கள் தான் இங்கே பேசும் பொருளாக மாறி இருக்கு. அந்த கருவை தான் இன்றைக்கி நம்மளும் எடுத்து முன் வச்சிருக்கோம். இந்த தருணத்தில் ரோபோ சங்கருடைய மறைவுக்கு பிறகு ரோபோ சங்கருடைய சொத்து மதிப்பு எவ்வளவு அப்படிங்கிறது தான் அனைவருடைய கேள்வியாகவும் இருக்குது. பலரும் பல விதமாக பேசினாலும் ஆமாம் அவர் எவ்வளோ சம்பாதிச்சார், அவருக்கு எத்தனை கோடி சொத்து இருக்கும் அப்படின்னு தான் பலரும் பல விதமாக பேசுகிறாங்க. நம்மளும் அவருடைய சொத்து மதிப்பு குறித்து தான் முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம நம்ம இங்கே டீகோடிட்டு நம்ம காட்ட போகிறோம். ரோபோ சங்கருடைய சொத்து பற்றி பலருக்கும் தெரியாத உண்மை என்ன அப்படின்னா, ஒரு காலத்தில் வருமானத்திற்கே ரொம்ப சிரமப்பட்ட நடிகர் ரோபோ சங்கர் வந்து தன்னுடைய கடினமான உழைப்பினாலும் விடாமுயற்சினாலும் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு அசாத்தியமான திறமைக்கும் அயராத உழைப்புக்கும் சொந்தக்காரராக ரோபோ சங்கர் மாறி போயிருக்காரு. இது மறுப்பதற்கு கிடையாது. நிறைய பேருக்கு ரோல் மாடலாக மாறி இருக்கார். சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்ட ஒரு பர்சன் வந்து எப்படி அனைவருக்கும் ரோல் மாடலாக மாறுவார், எப்படி ஒரு பெரிய கோடீஸ்வரனாக மாறுவார் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல ஒரு உண்மையான பக்கமாக ரோபோ சங்கருடைய இன்னொரு பக்கமாக இருக்குது. ரோபோ சங்கருடைய சொத்து பற்றி சினிமா வட்டாரங்களில் வெளியான தகவலின்படி மற மறைந்த நடிகர் ரோபோ சங்கருடைய மொத்த சொத்து மதிப்பு சுமார் ஒரு அஞ்சு கோடியிலேருந்து ஆறு கோடி ரூபாய் வரை இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது, பேசப்படுது. என்ன காரணம் அப்படின்னா, இது எல்லாமே அதாவது இது எல்லாமே ரோபோ சங்கருடைய அயராது உழைப்பாலும் அசாத்தியமான திறமையினாலும் அவருக்கு கிடைத்த அவர் சேர்த்த சொத்தோட மதிப்பு அப்படின்னு இங்கே மறுப்பதற்கு கிடையாது. இது வந்து நிஜம், உண்மைதான். அது எப்படி அவர் அஞ்சு கோடி ரூபாய் ஆறு கோடி ரூபாய் சொத்து சேர்த்தாரு, அப்படி எல்லா நிறைய படங்கள்லேயே அவர் நடித்தார் அப்படிலாம் நீங்கள் கேட்டிங்கன்னா ரோபோ சங்கருடைய சொத்து விவரங்கள் அப்படின்னு நம்ம முக்கியமாக இந்த இடத்துல பார்க்கலாம். ரோபோ சங்கரை பொறுத்த வரைக்கும் அவருடைய சொத்து மதிப்பில் அவர் சென்னையில் வாங்கிய ஆடம்பரமான ஒரு வீடு இருக்குது, ஒரு பங்களா இருக்குது, அவருக்கு சொந்தமான பல இடங்கள் இருக்குது. ரோபோ சங்கரை பொறுத்த வரைக்கும் நிறைய ரியல் எஸ்டேட் சார்ந்த விளம்பரங்களை நடிச்சிருக்காரு. அதன் மூலமாக அவர் சொத்து வாங்கி போட்டதாகவும் இடங்கள் வாங்கி போட்டதாகவும் சொல்லப்படுது. அதே போல் தனிப்பட்ட முறையில் அவர் சில கார்கள்லாம் அவர் வாங்கியிருக்கார், சொந்தமாகவே வாங்கியிருக்காரு. இப்படி இதில் செஞ்ச முதலீடுகள்லாம் சேர்த்து இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது ரோபோ சங்கருக்கு ஐந்து கோடி முதல் ஆறு கோடி ரூபாய் வரைக்கும் சொத்து இருக்கும் அப்படின்னு சொல்ல தோணுது. முக்கியமாக ரோபோ சங்கருடைய வெற்றி அவருடைய குடும்பத்தினுடைய நிலையை உயர்த்தி இருக்கு அப்படின்னு இந்த இடத்துல சொல்லப்படுது. முக்கியமாக ரோபோ சங்கருடைய மனைவி பிரியங்கா மற்றும் அவருடைய மனைவி அவருடைய மகள் இந்துஜா, இவங்க இருவருமே இப்போ சினிமாவில் தனக்கான ஒரு தனி இடத்தை தக்க வச்சிருக்காங்க. அதற்கு உந்துகோலாகவும் அடித்தளமாகவும் இருந்தது ரோபோ சங்கர் தான். ரோபோ சங்கர் இல்லாட்டி கூட, அவர் இல்லாமல் கூட அவருடைய மனைவி அவருடைய மகள் வாழ்வதற்கு தேவையான வசதி வாய்ப்புகளை அந்த சூழலை ரோபோ சங்கர் உருவாக்கி கொடுத்துட்டு போயிருக்காரு. இது சினிமாவில் இந்த விஷயங்களை நிறைய பேர் பண்ண மாட்டாங்க. அந்த நடிகர் அந்த நடிகை இல்லை அப்படின்னா அந்த குடும்பமே ஸ்தம்பிச்சு போயிரும்ல. அப்படி ஒரு சூழலை ரோபோ சங்கர் தனது குடும்பத்துக்கு விட்டுட்டு போல. அவர் இல்லாட்டி கூட அவர் மனைவியினால் அவருடைய மகள்னால இதில் சர்வைவல் பண்ண முடியும் அப்படிங்கிற சூழலை தான் உருவாக்கி வச்சுட்டு போயிருக்காரு. நடிகர் ரோபோ சங்கருக்கு எவ்வளோ சொத்து இருக்குது, அதோட அசட்டு எது எது எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிற நம்ம டீட்டெயிலாக பார்த்துட்டோம். ஆனால் ரோபோ சங்கருடைய கடைசி தருணம் எப்படி இருந்தது அப்படிங்கிறதே நம்ம முக்கியமாக பார்த்தே ஆகணும். ரோபோ சங்கரை பொறுத்த வரைக்கும் கலை உலகம் சார்ந்தும் சரி, குடும்பத்திலையும் சரி, பண ரீதியாக, செல்வம் ரீதியாக, வசதி வாய்ப்புகள் ரீதியாக அவர் பல உயரங்களை எட்டி பிடிச்சிருக்காரு. ஆனால் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ரோபோ சங்கர் மஞ்சள் காமல்னால் பாதிக்கப்பட்டு உடல் மெலிந்து கொஞ்சம் கொஞ்சமாக தேறி வந்த நிலையில தான் அவருடைய வாழ்க்கை சூழலோ அந்த அவர் அன்றாடம் கடைப்பிடிக்கக்கூடிய வாழ்க்கை முறை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருந்ததுன்னு தெரியல. கொஞ்சம் ஒருவேளை கொஞ்சம் முன்ன பின்ன கூட இருந்திருக்கலாம். ஆனால் படைப்பு ஷூட்டிங்கில் திடீர்னு அவர் மயங்கி விழுந்து ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணுறாங்க. அங்கே சிகிச்சை பலனின்றி தான் அவர் உயிரிழந்ததாக எல்லாருமே சொல்கிறாங்க. ரோபோ சங்கருடைய பயணம் வந்து எல்லாருக்குமே ஒரு ஒரு பேர் இழப்பு அப்படின்னா கூட அவருடைய அந்த வாழ்க்கை பயணம் இருக்குல்ல, அது வந்து ஒரு உத்வேகம் தரக்கூடியதாக இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, ரோபோ சங்கர் மிக கடினமான ஒரு உழைப்பாளி. விடாமுயற்சியை கையில் வச்சு, அதாவது விடாமுயற்சியால் தான் தன்னுடைய இந்த வெற்றி அந்த வெற்றிக்கான நிலையை அவர் அடைஞ்சிருக்காரு அப்படிங்கிறது முக்கியமாக பார்க்கப்படுது. அதனால தான் அவர் இவ்வளோ தூரம் அவர்னால தன்னுடைய வாழ்க்கையில் இவ்வளோ தூரம் உயர்ந்து வர முடியுது அப்படின்னு ரோபோ சங்கரை வந்து ஒரு வாழும் உதாரணமாக சொல்ல தோணுது. ரோபோ சங்கர் அப்படின்னாலே தன்னுடைய நகைச்சுவையினால் தன்னுடைய முகத்தில் எப்போதுமே ஒரு புன்னகையை வச்சுருப்பார். அதுதான் ரோபோ சங்கர் அப்படின்னாலே மறக்க முடியாத ஒரு முகமாக நம்ம எல்லாருக்குமே வந்துட்டு போகும். ரோபோ சங்கரை பற்றி உங்களுக்குமே மறக்க முடியாத நிறைய தருணங்கள் இருக்கும், பிடிச்ச விஷயங்கள் நிறைய இருக்கும். அவரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்கள் மனசுக்குள்ளே என்ன இருக்குது, ரோபோ சங்கர் சொன்னால் நீங்கள் உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இது அவங்க குடும்பத்தினருக்கு, அவருடைய நண்பர்களுக்கு, அவர் சார்ந்து இருந்த மற்ற உறுப்பினர்களுக்கு பெரிய அளவில் இது வந்து ஒரு உந்துகோலாக அல்லது ஒரு நம்பிக்கையாக, ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். உங்களுடைய கருத்துக்கள் ரொம்ப முக்கியம். மிக்க நன்றி.